ஜல்லிக்கட்டு, வடமாடு மஞ்சு விரட்டு அதன் காப்பீடு தொடர்பான கலந்தாய்வு கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையின் தலைவர் அண்ணன் ராஜசேகரன் அவர்களையும் மற்றும் இங்கே வருகை தந்துள்ள அனைத்து ஒருங்கிணைப்பாளர்களையும் மற்றும் பெரியவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்ப நம்ம இந்த கலந்தாய்வு கூட்டம் நம்ம 10 மணிக்கு ஆரம்பிக்க வேண்டியது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இதுல இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்போதைக்கு என்னன்னா, நம்ம சில பேர் மட்டும்தான் பதிவு பண்ணி இங்க நடத்திட்டு இருக்கோம். அதுலயும் தொடக்க காலத்துல நம்ம வந்து நடத்தும் போது நம்மளை வந்து டெபாசிட் பண்ண சொன்னாங்க. ஏன்னா அதுல வர்றவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டா என்ன பண்றது அப்படின்னு பிரச்சனை வரையில நம்மளை வந்து டெபாசிட் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம தலைவர் மற்றும் அனைவரோட பெரும் முயற்சியில அந்த டெபாசிட் விலக்கிக் கொள்ளப்பட்டது. அதன் பின்னால காப்பீட்டு நிறுவனங்கள் நம்மளுக்கு காப்பீடு செஞ்சாங்க. தொடக்க காலத்துல காப்பீடு என்னன்னு பார்த்தோம்னா ஒரே காப்பீடு தான். அந்த ஒரே காப்பீட்டுல யாருக்கு எந்த காயம் ஏற்பட்டாலும் எந்த இழப்பு ஏற்பட்டாலும் அந்த ஒரு காப்பீடை வச்சு அதுக்கான எல்லா தீர்வும் கண்டுடலாம். எல்லாருக்கும் அப்படி பாதிக்கப்பட்டவங்களுக்கு காசு கிடைச்சு. இப்ப கடந்த 3 வருட காலமாக பார்வையாளர்களுக்கு மட்டுமே எங்களால் காப்பீடு செய்ய முடியும் என்று காப்பீட்டு நிறுவனங்கள் கூறிவிட்டன. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால வரைக்கும் பார்வையாளருக்கு மட்டும்தான் அவங்க செய்வாங்க, மற்றபடி எந்த தொந்தரவும் நம்மளுக்கு கொடுக்கல, நம்ம நடத்திக்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா காப்பீடு இருந்தா தான் வந்து இப்ப ஆன்லைன்ல ஏற்ற முடியும். காப்பீடு இல்லைன்னா நம்மளோட ஆன்லைன் அப்ளிகேஷனே ஏறாது. இப்ப கடந்த ஆண்டுல இருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நானும் சிராவேலம்பலம் மட்டும்தான் அதுல தப்பிச்சோம். அடுத்து வந்த அனைத்து பேருக்குமே காப்பீடு தனிநபர், அதாவது ஒரு இதுக்கான பார்வையாளர்களுக்கான காப்பீடு 1 கோடி ரூபாய் அதுவும் நம்ம செய்யறோம். அது போக ஒரு 100 ரூபாய் பத்திரத்துல மாடுபிடி வீரர்களுக்கும் மாட்டின் உரிமையாளர்களுக்கும் மாடுகளுக்கும் அந்த ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் ஏதேனும் அதில் அசம்பாவிதம் ஏற்பட்டால் அதற்கு அதை நடத்தக்கூடிய அந்த விழா குழுவினர் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கடந்த வருடத்துல இருந்து ஒரு 100 ரூபாய் பத்திரத்துல தனியா இன்சூரன்ஸ் கம்பெனி மட்டும்தான் வாங்கிக்கிச்சு. அதுலயும் எல்லாரும் கையெழுத்திட்டு தான் போன வருஷம் வந்து நடத்தி முடிச்சாச்சு. இந்த வருஷம் அதுக்கும் ஒருபடி மேல போயிட்டு மாவட்ட நிர்வாகமே 2 அபிடவிட் கேட்கிறாங்க. ஒரு அபிடவிட் நம்ம எப்பவும் கொடுக்கிறது, சட்டப்படி எல்லாவற்றையும் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்கிற அபிடவிட். இன்னொரு அபிடவிட் இன்சூரன்ஸும் பண்ணியிருப்போம். அது போக ரெண்டாவது அபிடவிட் என்னன்னா, அதில் மாடுபிடி வீரருக்கோ மாட்டுக்காரருக்கோ விழா கமிட்டிக்கோ யாருக்காவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் தலா 5 லட்சம் வீதம் நம்ம விழா குழுவினர் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்ப வந்து நம்ம கையெழுத்து போட்டு இதை நடத்திக்கிட்டு இருக்கோம். இதோட பாதக சாதகம் நம்ம தெரிஞ்சுதான் நம்ம வந்து கையெழுத்து போடுறோமான்னு தெரியல. அப்படி ஏதாவது இழப்பு ஏற்பட்டா நம்ம 5 லட்சம் ரூபாய் கொடுக்கணுங்க. நம்ம பாரம்பரியத்தை கட்டி காக்கிறோம்னு சொல்லிவிட்டு இப்ப கடைசியா வந்து நம்ம வந்து பெரிய இக்கட்டான சூழ்நிலையில நின்றுகிட்டு இருக்கோம். இப்ப இதுக்கு ஏதாவது தீர்வு காணணுன்றதுக்கு தான் இப்ப நம்ம வந்திருக்கோம். இப்ப நாங்கெல்லாம் வந்து நடத்தி முடிச்சுட்டோம். சிவகங்கை மாவட்டத்துல ஒரு கெஜெட்ல இருக்கிறதுல ஒரு 3 முறை 4 முறை நடத்தி முடிச்சுட்டோம். இப்ப மத்தவங்க எல்லாம் நீங்க இருக்கீங்க. அதில் பொதுமக்களுக்கு குத்துப்பட்டிருந்தா மட்டும்தான் இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுப்பான். மாடுபிடி வீரருக்கு குத்துப்படாம எப்படி அவன் பிடிக்க முடியும்? அவனுக்கு குத்துப்பட்டா நீங்க தான் கொடுக்கணும். இதுக்கு என்ன பண்ண போறோம்? இப்படி போய்கிட்டு இருந்தா அடுத்த வருஷம்லாம் நாங்கெல்லாம் யோசனையில இருக்கோம், அடுத்த வருஷம் நடத்துவோமா நடத்த வேணாமான்னு. ஏன்னா நாங்க இதுவரைக்கும் தொய்வு விட்டதே கிடையாது. பல பிரச்சனைகள் ஏற்பட்ட காலத்துல கூட இன்னைக்கு வரைக்கும் நடத்திக்கிட்டு இருந்துட்டோம். இப்ப இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை, 5-5 லட்சம் ரூபாய் யாரு கொடுக்க முடியும்? 4 மாடுபிடி வீரர் குத்துப்பட்டு போயிட்டாங்கன்னா 20 லட்சம் ரூபாய் கொடுக்கணும். எங்க போறது காசுக்கு? இதை விட ஒரு படி மேல போய் ஒரு ஊர்ல அவன் குத்துப்பட்ட குடும்பம் கூட அந்த பணம் கேட்கல. அங்க இருக்க கட்சிக்காரங்களும் அனைவரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, மாவட்ட நிர்வாகத்தை வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து அந்த விழா கமிட்டிட்ட இருந்து செக் எழுதி வாங்கிட்டா 6 லட்சம் ரூபாய்க்கு. இந்த சூழ்நிலையில எப்படி நடத்துறது? கட்டுமானம் செய்யறதுக்கு நம்ம மஞ்சள் வட்டம் நடத்திக்கிட்டு இருந்தவங்க மஞ்சள் வட்டு ஜல்லிக்கட்டை வந்து கிளாசிஃபை சொல்றது கூட நம்ம வந்து தெளிவா இல்லை. நம்ம ஜல்லிக்கட்டு எங்க நடத்துனாங்க? மதுரை மாவட்டத்துல வீடுகள் அடங்கிய பகுதியில அவங்களோட காவல் தெய்வம் ஊருக்கு உள்ள இருக்கும். அங்க வந்து வீட்டுக்குள்ள மாடு புகுந்துட கூடாதுன்றதுக்காக படலை கட்டி நடத்துனாங்க. அதுதான் ஜல்லிக்கட்டு. சிவகங்கை மாவட்டத்துல பூரா மாட்டு தொழுவமும் நம்மளோட காவல் தெய்வமும் இருக்கிறது வந்து ஒரு களத்து மேட்லயோ ஒரு ஆத்தங்கரையிலையோ ஒரு குளத்தங்கரையிலையோ இருக்கு. அதுக்கு கோயில் இருக்கோ இல்லையோ நம்ம அத்தனை பேரும் தொழுதட்டி வச்சிருக்கோம். அங்க எங்கேயோ நம்ம மாட்டுக்கு அவுத்து விட்டு விரட்டி விட்டுக்கிட்டு இருந்தோம். அதுதான் மஞ்சு விரட்டு. சரி, இதை எதுக்கு நடத்தணும்னு நம்மளுக்கு தெரியுதா? அப்படின்னு கிடையாது. வீர விளையாட்டுன்றோம். வீர விளையாட்டு 20% தான். 80% நம்ம கால்நடைகளை பெருக்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் பண்ணி வச்ச வேலை. அவுத்து விட்ட மாடு அந்த ஏரியாவில் ஒரு 20 நாள் 30 நாள் தெரியும். பிரிஞ்சுன்னா அங்கிட்டு இருக்க நாட்டு பசுமாடோட சேர்த்து அந்த காளை இனங்களை உற்பத்தி பண்ணி அடுத்து நம்மளுக்கு விவசாயத்துக்கான காளை இனங்களை உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு போயிருக்கோம். இதுக்குதான் மஞ்சு வட்டம் நடத்தினா. பரிசு பொருள் கிடையாது அன்னைக்கு. அந்த சாமிக்கு என்ன படையல் வச்சோமோ துண்டு, அந்த துண்டை எடுத்து அந்த மாட்டுல கட்டி தான் நம்ம அவுத்துட்டோம். வந்திருக்கிறது பூரா கோயிலுக்கார எல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு ஒதுக்கி தான் நின்றமே ஒழிய அதை அடக்குன வேலையெல்லாம் வந்துட்டு சிவகங்கை மாவட்டத்தில் அதிகமா நடந்தது கிடையாது.
இப்ப நம்ம என்ன நிலைமையில வந்து நிக்கிறோம்? கலெக்டர்கிட்ட பேசணும் அந்த வருஷம் நானும் சாவல குழம்பு மஞ்சு விரட்டுக்கு வேற வழிமுறை எங்களுக்கு வேணும்னு ரொம்ப சிம்பிளா ஒரே வழியில இருக்கு இந்த சட்டத்திலேயே. மஞ்சு விரட்டு நடத்துபவர்கள் ஜல்லிக்கட்டு கட்டமைப்புடன் நடத்த வேண்டும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. வேற என்ன இருந்துச்சு? நம்ம இதே நிலைமையில போனோம்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போகும். மஞ்சு விரட்டெல்லாம் எல்லாம் நடத்த முடியாது. அதுக்கு வழி என்ன? அரசு கிட்ட வந்து என்ன கேட்கலாம்? நம்ம சொல்றோம் அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம், அங்க வந்து அரசாங்கம் வந்து குத்துப்பட்டவனுக்கு காசு கொடுக்கும். ஏன்னா அது அரசு விழா. இங்க நடந்த நம்ம கிராமத்து விழாவுக்கு வந்து அரசாங்கம் பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்ப நம்மளோட கோரிக்கை என்ன? இந்த இன்சூரன்ஸ் அல்லது வந்து இங்க வந்து கலந்துக்கிறவனுக்கு பாதுகாப்பு சம்பந்தமா நம்ம ஏதாவது அசூரன்ஸ் கொடுத்தா மட்டும்தான் நடத்துறதுக்கு சட்டத்திலேயே இடம் இருக்கு. இப்ப நம்ம பண்ணணும்னு நினைச்சா ஒண்ணு அரசாங்கத்துக்கிட்ட என்ன சொல்லலாம்னா, பண்ணப்படுகின்ற இப்ப நம்ம செய்யறோம்னா 1 கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் இதுதான் அனைத்துக்குமானது அப்படின்ற ஒரு முடிவை அரசு நம்மளுக்கு உதவி பண்ணி எடுத்துச்சுன்னா நம்ம எல்லாரும் தப்பிச்சுக்கலாம். அதை செய்யாம அரசு நீ குத்துப்பட்ட வீரருக்கு நீ குடுன்னு சொன்னோம்னா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்ப பல இடங்களில் அந்த மஞ்சு விரட்டு கமிட்டி தான் கொடுத்திருக்காங்க. அந்த கொடுத்தவன் அடுத்த வருஷம் நடத்த மாட்டான். ஒரே வழி, ஒரே இன்சூரன்ஸ். அந்த 1 கோடி ரூபாய் இன்சூரன்ஸ்ல அதுல வர்றவன் குத்துப்பட்டாலும் சரி, அதுல வந்து மாடுபிடி வீரர் குத்துப்பட்டாலும் சரி, அந்த மாட்டை உரிமையாளர் குத்துப்பட்டாலும் சரி, அவனுக்கு அந்த ஒரு இன்சூரன்ஸ்ல எல்லாமே இருக்கணும் அப்படின்னு இன்சூரன்ஸ் கம்பெனில சொல்லி அடுத்த வருஷம் போடுற பாலிசியில இந்த விவரங்கள் இருந்தால் மட்டுமே நாம் தப்பித்துக் கொள்ள முடியும். அதை பண்றதுக்கு நம்ம வந்து கட்சியில நானும் பல கூட்டங்களை பேசியிருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியில இருக்கீங்க, அரசு ஆளுங்கட்சியில் இருப்பவர்களும் இங்க இருக்கிறீர்கள். உங்க மினிஸ்டரை பார்த்து பேசுவீங்களோ இல்ல முதலமைச்சரை பார்த்து பேசுவீங்களோ யாரை பார்த்து பேசுவீங்கன்னு தெரியாது. இந்த ஒரு இன்சூரன்ஸின் குடையின் கீழ் அனைத்து அசம்பாவிதத்துக்கும் அதுலதான் ரிலீஃப் கிடைக்கும்னு சொல்லி கொண்டு வந்தாலுடைய நம்ம அடுத்த வருஷம் நடத்துறதை பத்தி நினைச்சு பார்க்கவே முடியாது. அடுத்தது சரி, இதுக்கு மாற்று வழி ஏதாவது இருக்கா? இன்சூரன்ஸ் கம்பெனி தேர்ட் பார்ட்டிக்கு மட்டும்தான் போடுறோம்ன்றா, அவன் வந்து பார்வையாளருக்கு மட்டும்தான் போடுவோம்ன்றா, மற்றவங்களுக்கு போட முடியாது. இதுக்கு ஒரு வழியை நான் அந்த வருஷம் வந்து நான் முன்னெடுத்தேன். அவர் வந்து சாவே அம்பலமும் முன்னெடுத்தாரு. நாங்க அடிச்ச நோட்டீஸ்ல அடிச்சோம், தனிநபர் இன்சூரன்ஸ் உள்ள மாடுபிடி வீரர் மட்டுமே களமிறங்க முடியும், மற்றவர்கள் களமிறங்க முடியாது.
அதே மாதிரி மாட்டு உரிமையாளரும் அந்த உதவியாளரும் கட்டாயம் இன்சூரன்ஸ் பண்ணிட்டு வரணும். இது இந்த வருஷம் நாங்க கொண்டு வந்தது, அரசாங்கம் சொல்லல, நாங்க சொன்னோம். அதன்படி நாங்க இதை பப்ளிக் ப்ரொபகண்டா பண்ணதன் பேர்ல என் ஊர்ல இறங்குற வீரர்கள்ல மாடுபிடி வீரர்கள் 5 பேர் இன்சூரன்ஸ் பண்ணிட்டு வந்தான். அடுத்த கட்டம் இதுதான். இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து நான் வந்து பொதுமக்களுக்கு தான் கொடுப்பேன்னு சொன்னாங்கன்னா மாடுபிடி வீரர்கள் கட்டாயம் தனிநபர் இன்சூரன்ஸ் எடுத்தவரை மட்டும்தான் நாம் களமிறக்க வேண்டும். அதுதான் நம்மளுக்கு சேஃப். அதே மாதிரி மாட்டின் உரிமையாளர்கள் இங்க பல பேர் வந்திருக்கீங்க, உங்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள், உங்க மாட்டுக்கும் தயவு செய்து இன்சூரன்ஸ் பண்ணிக்கிறங்க, உங்களுக்கும் தயவு செய்து இன்சூரன்ஸ் பண்ணிக்கிறங்க. எங்கோட்டு விழாவை நடத்தணும்ன்றது மட்டும் எங்களுக்கு ஆசை கிடையாது. நீங்க வந்துட்டு அத்தனை பேரும் பாதுகாப்பா உங்க வீட்டுக்கு போகணுன்றத எங்களோட ஆசை. தயவு செய்து இந்த இன்சூரன்ஸ் பண்றது, ஆனா நீங்க போயிட்டு மஞ்சள் இன்சூரன்ஸ் கேட்டா தரமாட்டான். அந்த தப்பா பண்ணிடாதீங்க. எனக்கு மஞ்சள் இன்சூரன்ஸ் கொடுறாங்கன்னா தரமாட்டான். ஒரு வருஷத்துக்கு பர்சனல் இன்சூரன்ஸ், தனி நபர் காப்பீடு. நீங்க மோட்டார்லாம் இன்சூரன்ஸ் பண்றீங்கல்ல, அந்த ஏஜென்ட் கிட்ட யதார்த்தமா கேட்டாலே எனக்கு தனிநபர் காப்பீடு வேணுமையான்னு கேட்டா அவன் உங்களுக்கு 500 ரூபா பாலிசி, 500 ரூபா தான் பிரீமியம். அதை கட்டிட்டீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு பாலிசி கொடுத்துருவான். அந்த ஒரு வருஷத்துல நீங்க எங்கே விழுந்தாலும் எங்கே எந்திரிச்சாலும் 500 ரூபாய், 5 லட்சம் ரூபாய் இழப்பீடு தருவான். சரியா? என்ன நீங்க எங்க விழுந்தாலும் எந்திரிச்சாலும் காயத்துக்கும் உயிரிழப்புக்கும் அந்த இன்சூரன்ஸ்ல கிளைம் பண்ணிக்கலாம். ஆனா போய் யாரும் மஞ்சு விரட்டுக்கு இன்சூரன்ஸ் கேட்டுறாதீங்க. தனிநபர் இன்சூரன்ஸ் எனக்கு வேணும் ஒரு வருஷத்துக்கு. உங்க பைக்கு கார் எல்லாம் பண்றாங்கல்ல, அந்த ஏஜென்ட தொடர்பு கொள்ளுங்க. இந்த வருஷம் நாங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். ஆனா நாங்க குறைவான பேருக்கு தான் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. இருந்தாலும் எல்லாரையும் அனுமதிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. ஆனால் அடுத்து வரும் காலகட்டத்துல ஒரே இன்சூரன்ஸ், அதுல எல்லா இழப்புக்கும் காப்பீடு இல்லை எனில் நாம செய்யற ஒரு கோடி இன்சூரன்ஸ் கட்டாயம் தனிநபர் இன்சூரன்ஸ் உள்ள மாடுபிடி வீரர்கள் மட்டும்தான் களமிறக்க வேண்டும். அந்த மாட்டின் உரிமையாளரை தான் உள்ள விடணும். விழா குழுவினரும் தனிநபர் இன்சூரன்ஸ் ஒரு 5 பேருக்கு எடுத்துக்குங்க. இதை செய்யலைன்னா நம்ம மஞ்சு விரட்டை நம்ம காப்பாற்றவும் முடியாது, நம்மளை நாம காப்பாத்திக்கவும் முடியாது. தயவு செய்து என்னோட கோரிக்கை அதுதான். தலைவரிடமும் அந்த கோரிக்கையை தான் நான் வைக்கிறேன். எல்லோருமே இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இதை வந்து இந்த வருஷத்துல இருந்து இப்ப நீங்க நடத்த போறவங்க உடனடியா அறிவிப்பு கொடுங்க. கட்டாயம் அதை செஞ்சா மட்டும்தான் நம்ம இந்த இதை காப்பாற்ற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.